எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
சங்கர சங்கர சம்பு சிவ சங்கர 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 சம்பு சங்கர சங்கர சம்பு சிவ சங்கர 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 சம்பு சங்கர சங்கர சம்பு.
என்றும் அழியும் இக்காயம் இத்தை ஏதுக்கு மெய் என்றிருந்தீர் உலகீர் ஒன்றும் அறியாத நீரோ யமன் ஓலை வந்தால் சொல்ல உத்தரமுண்டோ சங்கர சங்கர சம்பு. உண்டோ நம்மை போல வஞ்சர் மலம் ஊறித்ததும்பும் உடலை மெய் என்று கொண்டோ பிழைப்பதிங்கையோ அருள் கோலத்தை மெய் என்று கொள்ள வேண்டாவோ சங்கர சங்கர சம்பு. வேண்டா விருப்பும் வெறுப்பும் அந்த வில்லங்கத்தாலே விளையும் ஜனனம் ஆண்டான் உரைத்தபடியே சற்றும் அசையாதிருந்து கொள்ளறிவாகி நெஞ்சே சங்கர சங்கர சம்பு.
சங்கர சங்கர சம்பு சிவ சங்கர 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 சம்பு சங்கர சங்கர சம்பு சிவ சங்கர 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 சம்பு சங்கர சங்கர சம்பு.
தாயுமான சுவாமிகள் அருளிய திருப்பாடல் திரட்டில் ஆனந்த களிப்பு என்ற தலைப்பில் உள்ள 22, 23, 24 பாடல்கள் இவை. இந்த உடல் எப்பொழுதும் அழியும் இயல்பு உடையதாம். இதனை என்ன காரணமாக உண்மை என்று இருந்தீர்கள்? உலகத்தார் ஒன்றும் அறியாத நீங்களோ எமனது ஓலை வந்தால் அதுக்கு மறுமொழி உள்ளதோ? சங்கர சங்கர சம்போ. நம்மை போல் வஞ்சகர்கள் உள்ளரோ? மலம் சுரந்து துளும்புகின்ற சரீரத்தை உண்மை என்று கொண்டுதானோ இவ்விடத்தில் பிழைப்பது? அந்தோ திருவருட்கோலத்தை உண்மை என்று கொள்ள வேண்டாவோ? சங்கர சங்கர சம்பு.
ஆசையும் நிராசையும் வேண்டப்படா. அந்த அனர்த்தத்தினால் பிறவி உண்டாகும். ஆகவே அவைகளை விடுத்து ஆண்டவன் சொன்னபடி சிறிதும் சலிக்காமல் அறிவு உருவமாக இருந்து கொள்வாய் மனமே. சங்கர சங்கர சம்போ என்பது இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.